வா. ஏன் அங்கேயே நின்ட்ட? அட வாமா. என்னாச்சு உனக்கு? ஏன் அங்கேயே நிக்கிற? பயப்பட வாமா. உனக்கு என்னாச்சு? ஏன் இந்த மாதிரி?
Jangan bukan saya. Please. No. No.
காமாட்சி, காமாட்சி.
என்ன மாமா அப்படி பாக்குறீங்க?
ஒண்ணும் இல்லம்மா.
நேத்து ராத்திரி ரூம்குள்ள வந்ததுதான் நினைவிருக்கு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியல.
அது ஒண்ணும் இல்ல, நேத்து கல்யாணம் ஆசாது, அதான் வந்ததும் பேசாம படுத்து தூங்கிட்டேன்.
என்ன மன்னிச்சிருங்க மாமா, நான் முதல் ராத்திரி அதுவுமா உங்களை.
பரவாயில்ல காமாட்சி, நீ போய் குளிச்சுட்டு காப்பி கொண்டு வா போ.
அத்தா அத்தா அத்தா, இருங்க அத்தை, என்கிட்ட கொடுங்க, நானே கோலம் போடுறேன்.
பரவாயில்லடிமா, ஒத்தாசிக்கு மருமக வந்தாச்சு. நேத்து வரைக்கும் நினைச்சு பாத்திருப்பியா இந்த பொண்ணு ஓ மருமகளா வரும்னு? காமாட்சி ரொம்ப நல்ல பொண்ணுடி. உன் தங்கமான மனசுக்கு எல்லாமே நல்லபடியா தாண்டி அமையும். மங்களம், நீ தீர்க்க சுமங்கலியா அமோகமா இருப்படி.
ஏன் சாமி, நம்ம குருசாமி கிட்ட எப்ப சாமி நீங்க சிசியனா சேர்ந்தீங்க?
அடே, இந்த ஆளு மரத்துக்கு மரம் உண்டியில வச்சு வசூல் பண்ணிட்டு ஜெயிலுக்கு வந்தவன். நான் ஏற்கனவே ஜெயில இருந்தவன்.
அப்ப நீங்க ஜெயில இருந்தவங்களா?
ஏன்டா கத்துற? நாங்க மட்டுமா இருந்தோம்? 300-400 கைதிங்க, ஜெயிலரு, சூப்பரண்டு, போலீஸ் எல்லாமே இருந்தோம்.
அது இந்த ஊர் ஜனங்களுக்கு தெரியுமா?
இது வரைக்கும் தெரியாது. நீ ஏதாவது உளர்ன அடிக்கிற அடியில பூமிக்குள்ள போயிருவ.
நான் யானே சொல்ல போறேன், என் ஆசையெல்லாம் நீங்க குருவாகணும், நான் சிசியனாகணும்.
நடக்கத்தாண்டா போகுது. ஒருத்த செத்தாத்தான் இன்னொருத்த வாழ முடியும். அந்த மந்திரவாதி ராத்திரில தூங்கும் போது பெரிய தேங்காய் எடுத்து அவ மண்டையில உடைச்சிட்டு, ஐயோ மந்திரவாதி ராத்திரி கபால வெடிச்சு செத்து போயிட்டாரு அப்படின்னு ஊருக்குள்ள கதை கட்டிட மாட்டேன்.
அப்புறம்
அப்புறம் நான் குரு, நீ சிசியன் தான். என்கிட்ட நல்லபடியா நடந்துக்கிட்டேன்னா உன்னை நான் வச்சுக்கிறேன். ஐயோ ஐயோ ஐயோ
கொலகார கும்பலுக்கு பிறந்தவங்களா? ஏண்டா நீ குரு சிஷ்யனாடா நீ?
சாமி
ஐயோ ஐயோ.
வாடா வா வா வா. ஏண்டா குரு துரோகிகளா, என்ன தைரியம் இருந்தா நான் தூங்கும் போது தேங்காயால் அடிச்சு கொன்னுட்டு ஊருக்குள்ள போய் கபாலம் அடிச்சு செத்துட்டாருன்னு சொல்ல ஐடியா பண்ணிட்டு இருப்பீங்க. ஏண்டா அறப்படி உயரம் இருந்துட்டு நீ சிஷ்யன் ஆகணுமா? ஏண்டா கம்பளி தலையா? தேங்காயில அடிச்சு கிடிச்சு கொன்னுடாதீங்கடா, உங்க கூட படுக்கிறதுக்கே பயமா இருக்குடா.
ஏன் சாமி உங்களுக்கு வர்ற வருமானத்துல இவருக்கும் கொடுத்திருந்தா இவருக்கே அந்த ஐடியா வருது?
அப்படி சொல்ற. இவர் மட்டும் அங்க ஒரு வீடு இங்க ஒரு வீடு வச்சுக்கிட்டு வாரி வழங்குவாராம், எங்களுக்கு மட்டும் தரமாட்டாராம்.
போங்கடா பொக்கிகளா, சரித்திர காலத்துல 300 சம்சாரம் 400 சம்சாரம்னு வச்சிருந்தானுங்க. அவனுங்களை பூ போட்டு கும்பிட்டீங்க. இப்ப சின்ன வீடு பெரிய வீடு அபார்ட்மெண்ட் பிளாட்டுன்னு வச்சிருக்கானுங்க. இவனுக்கெல்லாம் உங்களுக்கு பெரிய மனுஷனுங்க. நான் ஏதோ பாவம் போற இடத்துல உடுக்கடிச்சு ஊருக்கு ஒண்ணுன்னு ஒரு 3 கொண்டு வந்து வச்சிருக்கேன். இதுக்கே என்ன தேங்காய அடிக்கிறீங்களே, அப்ப அவங்களை எல்லாம் என்ன தென்னை மரத்தை புடிக்கிட்டாரா அடிப்பீங்க?
சாமி, ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டாரு, இவரையும் வேலைக்கு சேர்த்துங்க.
இவனை மட்டும் வேலையிலிருந்து விலக்கவே முடியாதுப்பா. வேலைக்காரங்களையும் டிரைவர்களையும் வேலையிலிருந்து விலக்கவே மாட்டாங்க. அப்படி ஒரு பாசம். அவசரப்பட்டு அவசரப்பட்டு என்ன டேய் தூங்கும் போது தேங்காயால் அடிச்சு கொண்டுடாதீங்கடா.
முயற்சி பண்றேன்.
என்னது முயற்சி பண்ற? ஏடா அந்த கடப்பாறையா?
டேய் ஓடியாந்துடா.
அண்ணே, உங்க அப்பா சிங்கப்பூர்ல இருந்து லெட்டர் போட்டுக்காரு, வரேனே.
அன்பு மகன் செல்வராஜுக்கு உன் அப்பா எழுதி கொண்டது. நான் இங்கு மிகவும் இக்கட்டான ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கிறேன். விவரத்தை கடிதத்தில் எழுத முடியவில்லை. ஆதலால் நீ உடனே புறப்பட்டு சிங்கப்பூர் வரவும். உன்னை பார்க்க மிகவும் ஆவலாக இருக்கிறேன். இந்த விஷயம் உன் தாயாருக்கு தெரிய வேண்டாம். அவள் இதை தாங்க மாட்டாள். அவளிடம் மட்டுமல்ல, இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம். ஏதாவது பொருத்தமான காரணத்தை கூறிவிட்டு உடன் புறப்பட்டு வா. அம்மாவும் புறப்படுவாள். அவள் இங்கு வருவதை இந்த சூழ்நிலையில் நான் விரும்பவில்லை.
என்னப்பா
ஒண்ணும் இல்லம்மா,
சாப்பிடு.
அத்தை, நீங்களும் சாப்பிடுங்க, நான் பரிமாறுறேன்.
நல்லா இருக்குமா? புது பொண்ணு மாப்பிள, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காருங்க, நான் பரிமாறுறேன்.
இல்ல அத்தை, இனிமே உங்க ரெண்டு பேருக்கும் நான் தான் பரிமாறுவேன்.
செல்வராஜ், நீ இப்படி இருக்க?
ஒண்ணும் இல்லம்மா,
அவசர கோலமா இப்படி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னு என் மேல கோவமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
அப்போ அந்த பொண்ணு உனக்கு பிடிக்கலையாப்பா?
அம்மா,
அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுப்பா. நீ இப்படி இருந்தா அந்த பொண்ணு மனசு ரொம்ப கஷ்டப்படும்ல.
ஏம்மா இப்படி பேசுற? என்னைக்கு உன் பேச்ச மீறி நடந்திருக்கேன்? நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணும் கிடையாதும்மா.
அப்புறம் ஏன் இப்படி உம்முன்னு இருக்க?
எனக்கு அப்பா ஏன் வந்துருச்சுமா. அவர் இல்லாம அந்த கல்யாணம் நடந்துச்சு நினைக்கும் போது என் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அந்த வேதனை எனக்கு மட்டும் இல்லையா? ஒரு பொண்ணோட வாழ்க்கை வீணா போகுதேங்கிற நினைப்புதான் அப்ப என் மனசுல இருந்தது. இது உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா வருத்தப்பட மாட்டாரு, சந்தோஷம்தான் படுவார். எதையும் மனசுல வச்சுக்காம சாப்பிடு, சாப்பிடுப்பா. நான் இன்னைக்கு உங்க மாமா வீட்டுக்கு போறதா இருக்கேன். வரதுக்கு 2 நாள் ஆகும்.
என்னம்மா திடீர்னு?
பக்கத்தூர்ல இருக்கிறவங்களுக்கு கூட தெரியாம திடீர்னு கல்யாணம் நடந்து போச்சு. அவங்களுக்கு தெரிஞ்சா வருத்தப்பட மாட்டாங்களா? போய் அவங்களை சமாதானப்படுத்த வேண்டாம்.
அதுக்கு அதுக்கு 2 நாள்?
போய் எத்தனை மாசமாச்சு, போன கையோட திரும்பி வந்துட முடியுமா? இது பாரு, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, காமாட்சியை கூப்பிட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு வா.
அடி நீலி சூலி சாமண்டி, அடி நீலி சூலி சாமண்டி. ஓடிப்போ, திரும்பி பார்க்காம ஓடிப்போ. இவனை கூட்டி ஓடி போயிரு. இனிமே இந்த பேய் நம்ம ரூட்டுக்கே வராது. அப்படி வந்தா இந்த விபூதி புடி, அது இருக்கிற இடத்த சுத்தி போட்டு ஏங்கிட்ட ஓடியா.
நீங்க நல்லா இருக்கணும் சாமி.
நாங்க நல்லா தான் இருக்கிறோம், நீங்க நல்லா இருக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. டேய், வாழ்த்துறதுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய் வேணும். இந்த வாயை வச்சிட்டு எல்லாம் வாழ்த்தாத போடா. டேய் பீஸ்,
அப்பவே உங்க சிஷ்யங்கிட்ட கொடுத்துட்டேன் சாமி.
போ. ஏன்டா சொல்ல?
அப்புறம் சொல்லிக்கலாம்னு தான்.
அப்புறம்னா இப்ப அடுத்த வாரமா? அதுக்குள்ள நான் மறந்துடுவேன். அந்த காசுக்கு நீ வாங்கிக்கலாம்னா. டேய், அந்த காலத்துல நாங்கெல்லாம் எங்க குருநாதர்கிட்ட எவ்வளவு யோக்கியமா நடந்துட்டு தெரியுமா?
உழுவாத, உன் யோக்கியதை எனக்கு தெரியாதா?
டேய், நீ என்ன நினைக்கிற, எப்படி நினைக்கிற, எதுக்காக நினைக்கிறேங்கிறதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும்டா. பேசாம உடுக்கி அடிச்சுட்டு ஒழுங்கா இருக்கணும்.
சரிங்க குரு.
நீ எல்லாம் என்கிட்ட சிசியனா இருக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்டா.
காமாட்சி போலாம்.
பொண்ணு மாப்பிள
வணக்கம்.
ஓ, புதுசா கல்யாணம் ஆன ஜோடிகளா? சரியான ஜோடிகளா? நல்லா இருங்க.
கொஞ்சம் விபூதி விடுங்க.
இந்த விபூதி உனக்கு எதுக்குப்பா?
பெரியவங்க கையால வேணா நல்லது தானே.
இந்தாங்க, இத கொண்டு போங்க. காத்து கருப்பு எதுவுமே உங்ககிட்ட அண்டாது. போங்க, நல்லா இருங்க.
வரேண்ணே. ஆமா போலாம்.
அதுல பெரிய மனுஷன் சிரிக்கிறது.